யாரோ ஒருத்தர் உங்களை அடிச்சிருந்தாலோ இல்ல அசிங்கமா திட்டியிருந்தாலோ இல்ல உங்களை கொலை மிரட்டல் விட்டிருந்தாலோ நீங்க ஒரு விக்டிமா இருந்துமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பயப்படுறீங்களா? அப்ப இது உங்களுக்கான இந்த வீடியோல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறது மட்டும் எப்படின்றத மட்டும் நான் சொல்ல போறதில்ல. ஒரு விக்டிமா என்ன விஷயத்த பண்ணணும், எந்த விஷயத்த பண்ணக்கூடாது, நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எடுக்கல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது. உங்களை ஒருத்தவங்க அடிச்சுட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயமா நீங்க என்ன பண்ணணும்னா ஜிஹெச்சுக்கு போங்க. ஜிஹெச்ல போய் டாக்டர் வந்து கேட்கும்போது யார் தாக்குனாங்க, எதை வச்சு தாக்குனாங்க அப்படின்ற விவரத்தை டாக்டர்கிட்ட சொல்லுங்க. சம்பவம் நடந்த இடம், நேரம், தேதி, எதிரி யாரு, எதிரியோட பேர் என்ன, எதிரியோட அப்பா பேர் என்ன, எதிரியோட ஊர் என்ன, எதிரி யாருன்னே தெரியல அப்படின்னா பார்த்தால் அடையாளம் சொல்லக்கூடிய நபர் அப்படின்ற விவரங்களை வந்து நீங்க சொல்லியிருக்கணும். இதனால அடிச்சாங்க, என்ன வார்த்தையினால அவங்களை திட்டினாங்க, எந்த ஆயுதத்தை காமிச்சு கொலை மிரட்டல் விட்டாங்க அப்படின்றதையுமே நீங்க சொல்லியிருக்கணும். பிரச்சனை நடக்கும்போது யார் விலக்கி விட்டது அப்படி நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே நீங்க சரியா எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டை எழுத ஆரம்பிங்க.